ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Rithanya அவர்களை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். ஸோ ரிதன்யாவுக்கு மெல்ல மெல்ல அவங்களுடைய அந்த ப்ராசஸில், அதாவது அவங்களுக்கான அந்த நியாயம் கிடைக்கிறது இல்லை, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவின் குடும்பத்திலிருந்து ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Rithanya அவர்களுடைய அந்த ஆடியோ மட்டும்தான் ஃபேக்கா இல்லை ஒரிஜினலா அப்படின்றது தான் கோர்ட்டோடைய அந்த ஒரு Rithanya மேலே இருக்கிற டவுட்டு. மிச்சம் எல்லாமே கவின் குடும்பம் மேலே தான். அந்த கவின் குடும்பம் என்னென்னலாம் பண்ணுறாங்க, எப்படிலாம் மக்களுடைய மனதை மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்ற முழு தகவல் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம அஜித்குமார் அவர்களுடைய கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து அவங்களுடைய சைடில் ஒரு விசாரணை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய அப்டேட் நான் வந்து சொல்ல போகிறேன். அடுத்து நம்ம கவினுடைய படுகொலை, அவருடைய பாடி வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வந்து இன்றைக்கி ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு கோரமான காட்சிகள், இதை பார்க்கும்போது மனது வலித்தது. ஸோ அந்த கேஸோடைய என்ன டீட்டெயில், அதை பற்றி ஏன் இன்னும் வந்து யாரும் வாயை திறக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்கள். ஸோ Rithanya அவர்களுடைய அப்பா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தார், கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷம். அதில் ரிதன்யாவுடைய குடும்பம் ரிதன்யாவை பாதுகாக்காதது தான் அவங்களுடைய தற்கொலைக்கு காரணம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தோணுச்சு? ஏன்னா Rithanya அவர்களுடைய அப்பா கிட்டத்தட்ட Rithanya அவர்கள் கல்யாணமானதுலேருந்து 3 மாதத்துக்குள்ள ஒரு 3 தடவை வந்து அவங்க வீட்டில் 10 நாள், அதாவது கல்யாணம் பண்ணி 10-11 நாளில் அவங்க வீட்டில் வந்து இருந்திருக்காங்க. எந்த ஒரு வீட்டில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 11 நாளில் ஒரு பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு வரும். அப்போ எந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து மனவேதனை அடைஞ்சிருக்கும், அப்போ எந்த அளவுக்கு அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு சின்ன விஷயம் கூட அவங்க அப்பாவுக்கு வந்து புரியலை அண்ணாதுரைக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதாவது இருக்கிற வரைக்கும் அருமை வந்து தெரியாதுங்க. பொண்ணு செத்தவொடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அவரை இப்போ காயப்படுத்தணும்னு நான் விரும்பலை. பட் இருந்தாலும் அவ்வளோ தூரம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 தடவை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் அதை வந்து ஓகே ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஜோசியர் கூட சொல்லியிருக்காரு, இந்த வரன் வந்து வேண்டாம் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு, எச்சரிச்சிருக்காரு. அப்படி இருந்தும் இவங்க வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப Rithanya அவர்களுக்கு எழுதப்பட்ட ஒரு விதி தான் இது. ஓகே, ஸோ அவங்க வந்து முடிஞ்சு அவங்க வந்து இறந்து தான் ஆகணும் அப்படின்றது தான் வந்து ஜாதக கட்டம். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு போக முடியாது. பட் இருந்தாலும் அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கரெக்டாக ஹோல்டு பண்ணி கொண்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க சொன்னது அதுதான், மொதல் 11 நாள்லேயே பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. நான் போய் கேட்குறேன் என்னம்மா ஆச்சுன்னு சொன்னோடனே அவருடைய மாமனார் மட்டும்தான் பேசிட்டே இருக்காரு. உங்க வாருங்க உங்க பொண்ணு இப்படி இப்படின்ட்டு. அப்புறம் நான் அந்த பொண்ணுகிட்ட வந்து ஓகேம்மா நீ வாம்மா நம்ம வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு வந்துட்டு ஒரு 10 நாளுக்கு அப்புறம் இரு, அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னோடனே அடுத்து கவின் வந்து வந்து போயிட்டு இருந்தாரு. அவர் வீட்டில் வந்து இங்கே வந்து வந்துட்டு ரிதன்யாவோட பேசிட்டு அடுத்த நாள் வந்து போயிடுவார், அடுத்து திருப்பி வருவார் அடுத்த நாள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுக்கடுத்து அவங்க சமாதானம் போய் போயிட்டாங்க.
திருப்பியும் வந்து அடுத்த சண்டை வரும், திருப்பி சமாதானமாகி போவாங்க, திருப்பியும் சண்டை வரும், திருப்பி சமாதானம் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. ஸோ கடைசி வரைக்கும் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொல்லியிருக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. ஏன்னா இவ்வளோ குடும்பம் இருந்துச்சு, நம்ம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு. இல்லைப்பா, நான் ஒரே ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், அதுக்கு மேலே நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், வாழ்ந்தா அவர் கூட தான், இல்லாட்டி முடிஞ்சுச்சு அப்படின்னு. அதனால தான் அந்த பொண்ணு வந்து சொல்லி சொல்லி பார்த்துருக்கு, வாழ முடியல. இந்த சைடு அப்பாவுக்கும் கஷ்டம் கொடுக்க முடியல, முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த பொண்ணை அழகாக காப்பாற்றி ஹோல்டு பண்ணி நல்ல கவுன்சிலிங்லாம் கொடுத்து அவங்கள வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண வச்சிருக்கலாம். பட் அதை வந்து இவங்க வீட்டில் வந்து செய்ய தவறிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே புரியுது. ஓகே, ஸோ இதுதான் அவங்க அப்பா சொன்ன அந்த டீட்டெயிலான ஒரு இன்டர்வியூல. ஏன்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்திருக்காங்க. அதாவது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சண்டை போட்டு போனப்போ கூட கவின் வந்து அடுத்த முந்தின நாள் வரைக்கும் வீட்டுக்கு வந்துட்டு தான் போயிட்டு இருந்திருக்காரு. அவங்களும் கோயிலுக்கு சந்தோஷம் போயிட்டு வரம்பா சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு அந்த காரில் ஏறி அந்த ஒரு மணி நேரம் யார்கிட்ட பேசினாங்க அப்படின்ற டீட்டெயில் இன்னமும் ஏன் காவல்துறை வந்து கொடுக்காம இருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு. அதனாலேயே நீதிபதி அவர்கள் கிஷோர்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அடிச்சு நாத்திட்டார். என்னடா நீங்கள் ஒன்றும் கூட டீட்டெயில் இல்லை, அந்த ஃபோன் யார்கிட்ட பேசுனது அந்த ஃபோன் டீட்டெயில் இல்லை, அந்த காருக்குள்ளே என்ன இருந்துச்சு அந்த RTO footage இல்லை, உடற்குறாய் முடிகளில் என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணு வந்து மன வலி உடல் வலிங்குது, இங்கே ஒன்றுமே இல்லையே, என்னடா அது தகவல் கொடுத்துருக்கீங்களா இல்லையாடா, என்னடா கால் டாக்குமெண்ட் என்னடா, கால் ட்ரேஸ் என்னடா, அவன் என்ன பேசினான் கவினோட குடும்பத்தில் அந்த ஃபேமிலியோட இது எல்லாமே எடு, கால் Rithanya என்ன பேசினாங்க அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் வெயி, இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கடுத்து கவின் வந்து ஓகே அதில் வந்து ப்ரூவன் கில்ட்டி இல்லைன்னு சொல்லி நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வச்சு அவரை வந்து ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ரெண்டு பக்கமும் ஃபேவராக தான் இருக்கார். ஆக்சுவலாக கவினுக்கும் பேசுறாரு, Rithanya பேசுறாரு. Rithanya என்ன சொல்லியிருக்காருன்னா அவங்களுடைய அந்த ஆடியோ மெசேஜ் வந்து ஃபேக்கா ரியலா, ஏன்னா வேற யாராவது கூட ஏஐ வச்சு பேசியிருக்கலாம், இப்போ காலம் அப்படி கெட்டு போயிருக்கு அப்படின்றதுனால அவர் வந்து கேட்ட கேள்வி நியாயமானது. ஸோ ரெண்டு தரப்புலையும் வந்து சப்மிட் பண்ணணும். இப்போ காவல்துறைக்கு அடுக்கடுக்கான கேள்விகள் நீதிபதி அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. ஸோ நீதிபதிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த உடல் குறை முடிவுகள் எடுத்து பார்க்கும் பொழுது என்னப்பா ஒன்றுமே இல்லை, டீட்டெயில் இன்கம்ப்ளீட்டாக இருக்கு, எங்கே வந்து இது இருக்கு, காயங்கள் இருக்கு, என்ன எதுவுமே இல்லையே, சும்மா பிளண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, யார் பார்த்தா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வியை போட்டு கொட கொடன்னு குடஞ்சி முடிச்சு விட்டாங்க. ஸோ இது ரிதன்யாவுக்கு வந்து ஒரு அதிரடி வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஓகே, இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பேசியிருக்கல, இவங்கெல்லாம் வந்து கிரிமினல் பா அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பாவே சொல்லியிருக்காரு, Rithanya வந்து பெட்ரூம் பற்றி பேசினது, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கவின்குமாரை பற்றி பேசினது எதுவுமே இவங்களை பட்டும் படாமல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்பா கிட்ட அப்படி எப்படி சொல்கிறதுங்கிற தயக்கம். வேற யார்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, மாமியார்கிட்ட சொல்லியிருக்காங்க. மாமியார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மகா கேடி போல தெரியுது, அப்படியே மூடி மறைச்சி இந்த பொண்ணுடைய ஃபீலிங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடச்சி விட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ கோர்ட்டில் இப்போ ஒரு அதிரடியாக என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஆடியோ பேசியிருந்தாங்கல்ல, முக்கியமான எவிடன்ஸ், அதாவது இந்த கொலைக்கு காரணமானவங்க அந்த 3 பேர் அப்படிங்கிறது. அந்த ஆடியோவும் வந்து வைக்கல. அதுதான் இன்னும் கடுப்பாயிட்டாரு நீதிபதி. ஏண்டா எவ்வளோ தூரம் வந்து அந்த ஆடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, அந்த ஆடியோ எங்கடா போச்சு இதில்? அந்த ஆடியோ எங்கே நீங்கள் எங்கே போட்டீங்க? அதை நீங்கள் வந்து ஃபர்னிஷ் பண்ணுங்க. அதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கிட்ட பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இப்படிலாம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தூக்கி ஆகஸ்ட் 15ஆம் தேதி போட்ட போங்கடா, 14ஆம் தேதி தான் அடுத்து நீங்கள் வந்து டீட்டெயில் கம்ப்ளீட்டாக எங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதுக்கடுத்து நாங்கள் என்ன முடிவு எடுக்கிறோமோ எடுக்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு வாரத்தை பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே படம் வந்து போட்டார். இன்னொன்று ரித்தன்யாவுடைய அப்பாவும் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, அந்த நகை அவங்க வந்து ஏன் அவங்க வீட்டில் போய் வைக்கல, இவங்க சொன்னபடி போட்டிருக்காங்க, அந்த காசு கல்யாண செலவும் பாதி பாதி தான் பண்ணியிருக்காங்க, எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் Rithanya பயந்துட்டாங்க. போகிற அன்னைக்குலேருந்து அந்த Kavin வந்து பண்ணியிருக்கான், ஒரே வாரத்தில் தான் நல்லா ஜாலியாக இருந்திருக்கான். இந்த பிள்ளை எங்கேயும் வெளியே கூட்டு போகல, படத்துக்கு கூட கூட்டு போகல, நொய்ய நொய்ய நொய்யன்னு எங்கே சொத்து இருக்குது, எங்கே வச்சிருக்க, நான் எங்கே போய் எடுத்துக்கலாம், எங்கே இருக்குது, வேறு என்னென்ன வீட்டிலலாம் இருக்குது, வேறு எங்கெங்கே இடங்கள்லாம் நீ வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகிட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணி அந்த பிள்ளையோடைய நிம்மதியை கெடுத்து அந்த பிள்ளையை எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சு ரொம்ப வேதனைப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக அந்த புது ஆடியோவும் அடுத்து உடற்கூறாய் முடிகள் என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த ஒரு டீட்டெயிலும் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக போலீஸ்காரவங்க கிட்ட அவங்க நீதிபதி கிட்ட வந்து சப்மிட் பண்ணணும் போலீஸ்காரவங்க அப்படிங்கிறத நான் வந்து இங்கே ஆணித்தரமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அது இருந்தால்தான் கண்டிப்பாக ரித்தன்யாவுக்கு நியாயம் கிடைக்கும். அவங்க மறைச்சி வைக்கிறேன் அப்படின்ற பேரில் யாரையோ ஒரு காசை வந்து வாங்கிட்டு இப்படி அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது நிஜமாவே கண்டனத்திற்குரியது. அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு உயிருங்க, அது எவ்வளோ வலிச்சிருக்கும் அதுக்கு. நீங்கள் இப்படி காசை வாங்கிட்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும், சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இந்த விஷயத்தில் என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து அஜித்குமார் அவருடைய கேஸில் அவங்க அம்மா சைடில், அஜித்குமார் சைடில் எல்லா விசாரணையும் வந்து சிபிஐ முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த காவலாளிகள் யார் யாரெல்லாம் அடித்தாங்க அவங்க சைடில் இருந்து தரப்பு, அப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாருங்க அந்த நிக்கிதா மேலே, அவங்க மேலே என்னென்னலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ எல்லாத்தையும் வந்து ஃபைனல் பண்ணி ஒரு 10 நாள் டைம் கேட்டிருக்காங்க போல். ஸோ ஃபுல் ஃபர்னிஷ்டாக நான் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் எங்கெங்கே இருக்க வேண்டிய எல்லாம் வச்சு நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன் சிபிஐ வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு. ஸோ அஜித்குமார் கேஸும் சரி, நம்ம Rithanya கேஸும் சரி, ரொம்ப பாசிட்டிவான ஒரு மூவ்மெண்ட் தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I'm very happy for that அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ அடுத்து இந்த கவின்குமார் உடைய படுகொலை, இந்த ஆணவ படுகொலை பண்ணாங்கல்ல, அது சம்மந்தம் நிறைய கட்சி தலைவர்கள் பேசவே இல்லை. விஜய்லாம் அவர் வாய் திறக்கல, அவருடைய டீம் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா ஒரு கொலையை பண்ணிட்டு அவங்களுடைய பாடி இன்னைக்கு வந்து வந்துச்சுங்க, அதை வந்து நேரலை பண்ணாங்க. அவங்க அம்மாவுடைய ஃபீலிங், அவங்க அப்பா அழுதுது எல்லாம் எப்பா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அழுது. அதை பார்க்கும்போதே மனது வந்து வலித்தது. அதான் அந்த பையனை எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்களேன்.
மூளையே செதறி 5 இடத்துல கிடந்தது அப்படின்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல். இதெல்லாம் ஏன்டா பண்ணுறீங்க? வாழ்றதே ஒரு தடவை தான்டா, ஒரு ஒரு உயிரும் வந்து அவ்வளோதான்டா வாழ்ந்துட்டு வந்துட்டு போகட்டும். இப்போ என்ன இருந்துட்டு போட்டுமே, இப்போ ஏன்டா போய் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அந்த பையனை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வந்து அந்த காதலி வந்து நாங்கள் லவ் பண்ணோங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த காதலி மூலமாக வச்சு ப்ளே பண்ணின்னு சொல்லி வெளியே வந்த நியூஸ்லாம் வந்து ஃபேக். அப்போ எவ்வளோ தூரம் பிளான் பண்ணி அந்த எஸ்ஐ குடும்பம் வந்து கவினை போட்டு தள்ளிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.